வணக்கம். எனக்கு இந்த வீடியோவில் திருப்பாவை முப்பது பாடல்கள் முழுசாகவே எப்படி பாடுறதுன்னு நான் போடுறேன். வைகுண்ட ஏகாதசிக்காக நான் போட்டிருக்கேன். நீங்கள் மற்றதுக்காகவும் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வர் சிறுமிகாள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீர் ஓ பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மெய்யிட்டு எழுதுவோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தன்னையும் கைகாட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமர் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்குபெரும் செந்நெல் ஊடுகயல் உகள பூக்குவளைப் போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காத பூக்களிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஆழிமழைக் கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆயுளில் புக்கு முகுந்துகொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம்போல் மெய் கறுத்து பாழியந் தோள் உடை பற்பநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரிபோல் நின்று அதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழைபோல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மாயானை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயே குடல்விளக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுத்தருவான் நின்று எனவும் தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். புள்ளும் சிலம்பினகான் புள்ளுறையன் கோயில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலக்கழிய கால் ஓச்சி வெள்ளத் தரவில் துயில் அமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
கீச்சு கீச்சு என்று எங்கும் ஆனை சாத்தான் கலந்து, பேசிய பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே! காசும் பிறப்பும் கலகலப்பக் கைபேர்த்து, வாச நறும் குழல் ஆய்ச்சியர் மத்தியினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண்பிள்ளாய்! நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடாய் திறவேலோர் எம்பாவாய். கீழ் வானம் வெள் என்று எருமை சிறுவீடு மேய்வான் பறந்தனகாண் மிக்குள்ள பிள்ளைகளும், வான்போக்கின் றாரே போகாமல் காத்து உன்னைக் கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலம் உடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயில் அணைமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவனை எழுப்பீரோ உன் மகள் தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப் பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று என்று நாமும் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்மூடி நாராயணன் நம்மால் தோற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டு ஒருநாள் கூற்றத்தின் வாய்வீழ்த்த கும்பகரணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தோற்றமாய் தோற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். கற்ற கறவைக் கணங்கள் பல கற்றுச் செற்றார் திறலழியச் சென்று செரு செய்யும் குற்றமொன்று இல்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்று அரவு அல்குல் புனமயிலே போதாராய்! சுற்றத்துத் தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட, சீற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றற்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். கனைத்து இளம் கன்று எருமைக் கன்றுக்கு இரங்கி நினைத்து முல்லை வழியே நின்று பால் சோர் நனைத்து இல்லம் சோறாக்கும் நற்செல்வத் தங்காய்! பனிதலை வீழநின் வாசற் கடைபற்றிச் சினத்தினால் தென் இலங்கைக் கோமானைச் செற்ற மனதுக்கு இனியானைப் பாடவும் நீ வாய்திறவாய் இனிதான் எழுந்திராய் ஈதெனப் பேர் உறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய்.
புள்ளின் வாய் கீண்டானைப் பொல்லா அரக்கனைக் கிள்ளிக் கலந்தானைக் கீர்த்திமை பாடிப்போய்ப் பிள்ளைகள் எல்லோரும் பாவைகளும் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்றுப் புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலர்ந்தேலோர் எம்பாவாய். உங்கள் புழக்கடைத் தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பினகான் செங்கற் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கெடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கு ஓடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கயக் கண்ணானைப் பாடேலோர் எம்பாவாய். எல்லே இளம் கிளியே இன்னம் உறங்குதியோ சில் என்று அழையோன் மின் நங்கைமீர் போதற்கென்றேன் வள்ளல் உன் கட்டுரைகள் பண்டே உன் வாய் அறிந்தும் வல்லீர்கள் நீங்களே நாணேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென வேறுடையை எல்லோரும் போதந்தாரே போதந்தார் போந்து எண்ணிக்கொள் வல்லானைக் கென்று ஆனை மாற்றானை மாற்றளிக்க வல்லானை மாயானைப் பாடேலோர் எம்பாவாய். நாயகனாய் நின்ற நந்தகோப லன்உடைய கோயில் காப்பானே கொடிதோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்திறவாய் ஆயர் சிறுமீர் ஓமுக்கு அறைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்த்தான் தூயமாம் வந்தோம் துயில் எழப் பாடுவான் வாயினால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். அம்பரமே தண்ணீரே சோறே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய் செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்மியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். உந்து மதக் கழற்றின் ஓடாத தோள் வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய். வந்து எங்கும் கோழி அழைத்தனகாண் மாதவி பந்தல்மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகாண் பந்தார் விறலி உன் மைத்துனன் பேர்பாட, செந்தாமரைக் கையாள் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். குத்து விளக்கு எரியக் கோட்டுக்கால் கட்டில்மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தில் மேலேறிக் கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கைமேல் வைத்துக் கிடந்த மலர்மார்பா வாய்திறவாய். மைத்தடங் கண்ணினாய் நீஉன் மணாளனை எத்தனை போதும் துயில் எழ ஒட்டாய்காண் எத்தனை ஏலும் எத்தனை ஏலும் பிறவி வாற்ற கில்லாயால் தத்துவம் அன்றித் தகவேலோர் எம்பாவாய். முப்பத்து மூவர் அமரர்க்கும் முன்சென்று கம்பந் தவத்தவர் கலையே துயில் எழாய். செப்பம் உடையாய் திரள் உடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய். செப்பு என்ன மெனமுல்லைச் செவ்வாய்ச் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய். ஊக்கமும் தட்டொலியும் தந்துஉன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய். ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயில் எழாய். மாற்றார் உனக்கு வழிதொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்துஉன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்துநின் பள்ளிக் கட்டிற்கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணி வாய்செய்த தாமரைப் பூம்போலே செங்கண் சிறுசிறிலே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள்மேல் நோக்குதியேல் எங்கள்மேல் சாபம் இழந்தேலோர் எம்பாவாய். மாரி மழை முழஞ்சில் மன்னிக் கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்றுத் தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்துரதி மூரி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டுப் போதருமா போலே நீ பூவைப் பூவண்ணா உன் கோவில் நின்று இங்ஙனே பேர்ந்தருளிக் கோப்புடைய சீரிய சிங்கா சனத்திருந்து யாம்வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய்.
அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. சென்று எங்கு தென் இலங்கை செற்றாய் திறல் போற்றி. பொன்று சகடம் உடைத்தாய் புகழ் போற்றி. கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி. குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. என்று என்றும் உன் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். ஒருத்தி மகனாய்ப் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர, தரிகிலான் ஆகித் தான் தீங்கு நினைத்த கருத்தைப் பிழைப்பித்துக் கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை ஆருர்த்தி வந்தோம் பறை தருதி ஆகில், திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மாலே மணி வண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டேயேல், ஞாலத்தை யெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்யமே, பால்வன சங்கங்கள் பேய்ப்பாடு போய்ப்பாடு உடையனவே, சாலப் பெரும் பறையே பல்லாண்டு இசைப்பாரே, கோல விளக்கே கொடியே விதானமே, ஆலில் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னைப் பாடிப் பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாகச் சூடகமே தோள் வளையே தோடே செவி பூவே பாடகமே யன்றென்றன பல்கனலும் யாம் அணியோம் ஆடை உடுப்போம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாற் சோறு மூட நெய்பெய்து முழங்கை வழிவாரக் கூடிலிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்ணும் அறிவு என்றும் இல்லாத ஆய்க்குலத்து உன் தன்னைப் பிறவிப் பெருந்துணைப் புண்ணியம் யாமுடையோம் குறைவு என்று இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகள் ஓம் அன்பினால் உன் தன்னைச் சிறுபேர் அழைத்தனவும் சீரிய அருளாலே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். சிற்றஞ் சிறுகாலே வந்து உன்னைச் சேவித்து உன் பொற்றாமரை பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய், பொற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களைக் கொல்லாமல் போகாது இற்றைப் பறை கொள்வான் அன்றுகாண் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மற்றேலோ ரெம்பாவாய். வாங்க வங்கக்கடல் கடைந்த மாதவனைக் கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேலெல்லையார் செற்றிறைஞ்சி, அங்கப் பறைகொன்ற ஆற்றைப் ஆற்றை அணிபுதுவைப் பைங்கமலத் தண்திரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ்மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப் பரிசுரைப்பார் ஈரெண்டும் ஆல்வரைதோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெயம். இந்த வீடியோவில் ஃபுல்லாக முப்பது பாடல்கள் நான் போட்டிருக்கேன். ஸ்லைட்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் லிரிக்ஸும் போட்டிருக்கேன், நீங்களும் பாருங்கள். இன்றைக்கி ஆக்சுவலாக மார்கழி வைகுண்டா ஏகாதசி. ஸோ இன்றைக்கே நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு இருந்து பண்ணுவோம். யாருக்கு முடியுதோ அவங்க பண்ணுங்கள். பட் நான் வந்து பண்ணியிருக்கேன், நான் அப்படியே போட்டிருக்கேன். எல்லாருக்குமே எல்லா நன்மைகளும் கண்டிப்பாக நடக்கும். கடவுள் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, நம்ம எல்லாருக்குமே அருள் புரிவாங்க. நம்ம எல்லா சொர்க்கத்துக்கு போவோம். நம்ம எல்லா செல்வங்களும் பெற்று சந்தோஷமாக வாழ்ந்துட்டு நிம்மதியாக நம்ம சொர்க்க சொர்க்கத்துக்கு போவோம். நான் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. எல்லாருக்குமே எல்லா நல்லதும் நடக்கட்டும். சுபம்.